வணக்கம். சீமான் தமிழக அரசியலின் சாபக்கேடு. அது அவ்வப்பொழுது யார் யாரெல்லாம் எலும்பு துண்டை போடுகிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பக்கூடியது. இன்றைக்கு அது ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை பேசுவதற்காக வாய் திறந்து அரசியலை செய்து கொண்டு வருகிறது. தமிழ்நாடு முழுக்க தந்தை பெரியார் எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை புள்ளியை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு கூபித்திடுகிறது அந்த சீமான் எனும் அரசியல், தமிழக அரசியலின் சாபக்கேடு. ஆரம்ப நாட்களில் தந்தை பெரியாரை ஆசானாக ஏற்றுக்கொண்டு மேடைதோறும் முழங்கி தந்தை பெரியார் இல்லை என்று சொன்னால் இந்த சீமான் ஆடு மேய்த்துக் கொண்டிருப்பான் என்று பேசிய அந்த வாய் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக உருமாறி ஆர் எஸ் எஸ் கைப்பாவையாக மாறியது. அது ஆர் எஸ் எஸ் கைப்பாவையாக மாறிய சிறிது நாட்களிலேயே நாம் தமிழர் என்னும் கட்சியை ஆர் எஸ் எஸ் உதவியோடு பெற்றது. இதுதான் சீமானுடைய ஆரம்ப கால தொடக்க கால அரசியல். தொடக்கமே அந்த பெயரை பெறும் பொழுதே ஆர் எஸ் எஸ் துணையோடு நாம் தமிழ் என்கின்ற பெயரை பெறுகிறது. அதுதான் ஆர் எஸ் எஸ் ஆதரவு நிலை உடையவர் சீமான் என்று ஆரம்பத்திலிருந்தே நாம் சொல்லி வருகிறோம். ஈழத்து பெயரை சொல்லி அரசியல் தொடங்கிய இந்த சீமான் ஈழத்திற்கு ஆதரவாக என்றைக்கு பேசியிருக்கிறார்? அந்த ஈழ மக்களுக்கு ஆதரவாக எப்பொழுது பேசியிருக்கிறாரா? இல்லை. ஈழத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை துறந்த போராளி பொட்டமனையே மயிறு என்று பேசியவன் இந்த சீமான். போராளிகளை கொச்சைப்படுத்தியவன் இந்த சீமான். பல போராளிகளை காட்டிக் கொடுத்தவன் இந்த சீமான். தமிழகத்திலே இருந்த போராளிகளையும் வெளிநாடுகளில் இருந்த போராளிகளை காட்டிக் கொடுத்தவன் இந்த சீமான். இப்படி ஈழத்து மக்களுக்காக எப்பொழுதும் ஆதரவாக செயல்பட்டதே இல்லை. யாராவது எப்பொழுதாவது அரசியலில் தொட முடியாத சில பகுதிகள் இருக்கும். அந்த பகுதிகளை ஒன்று உளவுத்துறை அல்லது ஆர் எஸ் எஸ் துணையோடு யார் இயங்குகிறார்களோ அவர்கள் தொடுவார்கள். இல்லை, போராட்ட களத்தில் வீரியமாக தன்னை அரசியலில் நிலைநிறுத்திக் கொள்ளுபவர்கள் தொடுவார்கள். அப்படி தலைவர் பிரபாகரன் அவர்கள் பெயரை தமிழகத்திலே உச்சரிக்க முடியாத சூழலில் அந்த பெயரை ஆர் எஸ் எஸ் துணையோடு உளவுத்துறையினுடைய துணையோடு பேசி தமிழ்நாடு முழுக்க இளைஞர்களுடைய ஆதரவை பெற்றவர் இந்த சீமான். அது மட்டும்தான் இந்த சீமான் இந்த இளைஞர்களை தன்மையப்படுத்த காரணமாய் இருந்தது. அப்படி தலைவர் பெயரை சொல்லி தமிழ்நாடு முழுக்க இருந்த இளைஞர்களை தன்மையப்படுத்தி அரசியல் நடத்திய இந்த சீமான் அந்த மக்களுக்கு கூட ஆதரவாக இல்லை, இருந்ததில்லை, இன்று வரை இல்லை. அந்த மக்களுடைய போராட்டத்தை, போராளிகளுடைய போராட்டத்தை கொச்சப்படுத்தும் வேலையில் இறங்கி இருக்கிறார் சீமான். ஆமைக்கறி இந்த மாதிரியான பல உணவு விஷயத்தை சம்பந்தப்பட்ட விடயங்களை எல்லாம் பேசி அந்த போராட்ட களத்தை, போராளிகளை ஒரு நகைப்பைக்குரியதாக மாற்றும் வேலையில் இறங்கியவன் இந்த சீமான். எனவே ஈழத்து மக்களை சொல்லி அரசியலுக்கு வந்த சீமான் ஈழத்து மக்களுக்கு கூட ஆதரவாக இல்லை, மாறாக அவருடைய பெயரை சொல்லி வாங்கி தின்னத்தான் இந்த சீமான் இன்று வரை அரசியலில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த சீமான் ஈழத்து மக்களுக்கு ஆதரவானவன் இல்லை என்பதை நாம் உறுதிபட மீண்டும் மீண்டும் சொல்லியாக வேண்டிய கடமை இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஆதரவாக, இந்த தமிழ் மக்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாரா என்றால் அவ்வளவு எளிதாக இவர் பேசவில்லை. யாராவது ஒரு நில சுமந்தார்கள் அல்லது ஏதேனும் ஒரு இடத்தில் பணம் கொட்டி கிடக்கிறது என்று சொன்னால் அவர்களை எதிர்த்து பேசி அவர்களிடம் பணம் பெறுவது, இப்படிதான் தன் அரசியலை தமிழகத்திலே நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார் இந்த சீமான். தேர்தல் அரசியலில், வாக்கு அரசியலில் பங்கேற்ற சீமான் எத்தனை இளைஞர்களுடைய, பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்திருக்கிறார். பொருளாதார ரீதியாக எவ்வளவு பணத்தை கொட்டி இறைத்திருக்கிறார்கள் அப்பாவி இளைஞர்கள். அவர்களுடைய வாழ்வியலை சென்று பாருங்கள், திரும்பி பாருங்கள், அவர்களுடைய பொருளாதாரம் விழுந்ததுதான் மிச்சம். சீமானின் பொருளாதாரம் வீழ்த்தப்பட்டிருக்கிறதா, வீழ்ந்திருக்கிறதா? இல்லை. வாடகை வீட்டில் இருந்தவன் அந்த வீட்டையே வாங்கி பெரிய செல்வந்தராக மாறியிருக்கிறார். இரண்டரை லட்சம் ரூபாய் வாடகை செலுத்த செலுத்தக்கூடிய வாய்ப்பை பெற்றவன் இந்த சீமான். சொகுசு கார் என்று தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கையை மட்டும் மேம்படுத்தினாரே தவிர அந்த நாம் தமிழர் கட்சியில் இருந்த அப்பாவி இளைஞர்கள் இன்றைக்கு அந்த இயக்கத்திலிருந்து வெளியேறி பல இயக்கங்களில் சேர்ந்ததுதான் மிச்சம். நாம் தமிழர் கட்சியால் நான் உயர்ந்தேன் என்று ஏதாவது இளைஞர்கள், முன்னணியில் இருந்த இளைஞர்களை தவிர சீமானோடு ஒரு ஐந்தாறு பேர்கள் இருப்பார்களே சொகுசு வாழ்க்கையை மேற்கொண்டு, அவர்களை தவிர கிரவுண்ட் ஒர்க்கில் இருந்தவர்கள், மாவட்ட அளவில், ஒன்றிய அளவில், கீழ்த்தளத்தில் இயங்கிய யாரேனும் முன்னேறி இருக்கிறார்களா என்றால் விரல் விட்டு சொல்லிவிடலாம். அப்படி யாரும் முன்னேறியதாக இல்லை.
இப்படி பல விஷயங்களை சீமானை குறித்து நாம் சொல்லிக் கொண்டே வரலாம். எத்தனையோ தலைவர்கள் தமிழ்நாட்டில் அரசியல் செய்திருக்கிறார்கள், இந்த தமிழ் மக்களுக்காக போராடி இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் யாரும் சிறுமைப்படுத்தவில்லையே, அவர்களை யாரும் உதாசீனப்படுத்தவில்லையே. ஒவ்வொருவர் ஒவ்வொரு தளத்தில் அவர்கள் அரசியலில் பங்காற்றி இருக்கிறார்கள். அவர்களை பாராட்டுகிறோம், உயர்த்துகிறோம், அவர்களை போற்றுகிறோம். ஆனால் தந்தை பெரியாரை வீழ்த்த வேண்டும் என்று பலரை போற்றுகிறேன் என்ற போர்வையில் இன்றைக்கு பேசுவது என்பது அயோக்கியத்தனம். பலர் பேச துணியாத வார்த்தைகளை, அவதூறு கருத்துக்களை பேச துணியும் துணிச்சல் எங்கிருந்து வருகிறது? அவர் வாளை நறுக்கி இருந்தால், ஆரம்பத்திலே நறுக்கி இருந்தால் இன்றைக்கு இந்த அளவில் பேசக்கூடிய தைரியம் வந்திருக்கிறார். அரசும் காவல்துறையும் இவர் பேச்சை கண்டு அவரை முடக்கி இருக்க வேண்டும். இன்றைக்கு தந்தை பெரியார் என்னும் கொள்கை ஆசானை வைத்துக் கொண்டு தமிழக அரசு ஆட்சி நடத்துகிறது. அந்த தந்தை பெரியாரை மிக தாழ்ந்து, தரம் தாழ்ந்து திராவிட பன்றிகள் என்று பேசக்கூடிய அளவில் இன்றைக்கு இந்த சீமான் இருக்கிறான் என்று சொன்னால் தமிழக அரசு இதனை வேடிக்கை பார்க்க கூடாது. அவனை வீழ்த்த வேண்டும். அரசியல் வாழ்க்கையிலிருந்து துடைத்தறியப்பட வேண்டியவன் சீமான். தமிழக மக்களுக்கே எதிரானவன். தமிழக மக்கள் ஓரணியில் திரளுகின்ற பொழுது அவர்களை ஜாதி வாரியாக பிரித்து சூழ்ச்சியை மேற்கொள்ளும் நபர் சீமான். இனவாதம் பேசி கன்னட, தெலுங்கு, தமிழர் என்று ஒருங்கிணைவு ஏற்படாத வகை ஏற்படாத வகையில் அவர்களை பிரித்து அரசியல் செய்யும் சூழ்ச்சி படைத்தவன் சீமான். இப்படி இணக்கத்திற்கு யார் உட்படுகிறார்களோ அவர்களை பிரித்து வைத்தே அரசியல் செய்யக்கூடியவன் என்று சீமான். தன்னுடைய இயக்கத்தில் இயக்கத்திற்கு ஆதரவாக பேசிய பலர் அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். எப்படி அவதூறு கருத்துக்களை தலைவர்கள் மீது வைக்கிறாரோ அதே போல சகோதரி காளியம்மாள் அவர்கள் பேசாத பேச்சா தமிழ்நாடு முழுக்க சுற்றி பேசினாரே, அவரை அந்த பிசினை தட்டினால்தான் இயக்கம் சரிபடும் என்று அவ்வளவு குரூரமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினாரே இந்த சீமான். தன்னுடைய சகோதரத்துவமின்மையை இயக்கத்திற்குள்ளே காட்டியவர் சீமான். இப்படிப்பட்ட சீமான் தந்தை பெரியாரை மிக தரம் தாழ்ந்து பேசுகின்ற துணிச்சல் பெற்று தமிழ்நாடு முழுக்க பேசி வருகிறார். அதனை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த போக்கு தொடர்ந்தால் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழக அரசு. எச்சரிக்கையோடு செல்கிறேன். திரு சீமான் அவர்களே, நீ பேசுவது தந்தை பெரியாரை மட்டுமல்ல, தந்தை பெரியாரை கருத்தியலை உள்வாங்கி அரசியல் நடத்துகின்ற அத்தனை பேரும் கொச்சைப்படுத்தும் வகையில் நீ நடந்து கொள்கிறாய்.